கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு சண்டே ஸ்பெஷல் ப்ரோமோ வந்து வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தாத்தா கிட்ட வந்து பேசிடுறாங்க, நம்ம மயில் வாங்கணும், கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணி முடியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலே வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து சொல்கிறாங்க. நமக்காக வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்லை. சாமுண்டீஸ்வரி வந்து காசும் வந்து கொடுக்க மாட்டா, அதுவும் கொடுத்தாலும் வந்து நம்ம பொண்டாட்டி வந்து பிடுங்கிடுவா. நம்ம மேலே நம்பிக்கை வச்சு மிகப்பெரிய பதவியும் தரேன்ட்டு இருக்காங்க, நாட்டாம பதவி. அது மட்டும் இல்லாமல் 1000 ஏக்கர் வந்து சொத்து தரேன்ட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து தாத்தாவோட நல்ல மனசுக்காவது, அவங்க என் மேலே வச்சுருக்க நம்பிக்கைக்காவது நான் ஏதாவது செஞ்சே ஆகணும்னு சொல்லி ஊருக்கு வந்தோன்னே பத்திரிக்கை இடத்துக்கு தான் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கல்யாண பத்திரிக்கை வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து எவ்வளோ பத்திரிக்கை அடிக்கணும், முதல்ல ஒன்று அடித்து கொடுங்க, நான் வந்து பார்த்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து சம்மதம்னா நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இது மாதிரி ரேவதி கார்த்திகேயனுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு பத்திரிக்கை வந்து அடிக்க சொல்கிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதை வந்து வாங்கிக்கிறாங்க. எங்கெங்கே போனீங்க? இல்லைப்பா தெரிஞ்சவங்களை வந்து பார்க்கலான்னு போனேன், வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியுமா? சரி நான் நம்பிட்டேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. தம்பி நீ நம்பலைன்னு வச்சுக்கியேன், அதுக்குன்னு நான் மாட்டுக்கும் பொய் சொல்கிற மாதிரி ஆயிருக்கும்ல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாங்கணும். சரி சரி பேசிக்கிட்டே இருக்காதிங்க, திங்ஸ்லாம் வந்து பேக் பண்ணிட்டீங்களா இப்போ பாருங்கன்னு சொல்லி சட்டுன்னு வந்து பெட்டி படிக்கையோடு வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. மயில் வாங்கணும். சரி கிராமத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல கோயிலில் வந்து ஏகப்பட்ட விசேஷம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா கல்யாண பத்திரிக்கையை வந்து கொடுங்க, நான் வந்து சாமி முன்னாடி வந்து வச்சு பூஜை பண்ணிடுறேன். மகேஷும் ஆயா வேறு அந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. உடனே வந்து செம்மையாக வந்து மயில் வாகனம் வந்து முறைக்கிறாங்க. உங்கள் பத்திரிக்கையெல்லாம் வச்சு பூஜை பண்ணணுமாடா, அந்த கல்யாணம் வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் நடக்க போகுது, கல்யாண பத்திரிக்கை எப்படி இருந்தாலும் மாற்றணுமே அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து கொஞ்சம் தூரமாக வந்து தள்ளி நிற்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த கல்யாண பத்திரிக்கையை வந்து மாற்றிடுறாங்க. நம்ம மயில் வாகனம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சாமி எப்போதும் வந்து இது மாதிரி கோயிலில் இருந்தால் போட்டின்னு ஒன்று இருக்கும்ல, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், விளாண்டுருவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா போட்டியெல்லாம் இருக்குப்பா, கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னா இவங்களுக்கு இவங்க தான் ஜோடிங்கிறது எழுதி இருந்துச்சுன்னா சாமி முன்னாடி வந்து மாலை வந்து கொடுப்போம், அதை வந்து தூக்கி போடணும், சாமி மேலே வந்து கரெக்டாக வந்து மாலை வந்து போடணும்னு அவ்வளோதானான்னு சொல்லி மகேஷ் வந்து கேட்குறாங்க. சரி அவ்வளோதான்னு சொல்லிட்டா உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இது என்னங்க அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து கையை வந்து முறுக்குறாங்க. நம்ம மயில் வாகனம் உடனே அமைதியாயிட்டாங்க. அது எத்தனை அடி சாமியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது 100 அடி சிலைக்கு மேலே வந்து மாலை வந்து போடணும். என்ன மாலை வந்து போடணுன்னா எப்படி போடணுங்கிற மாதிரி கேட்டோன்னா கீழேருந்து வந்து மாலையை வந்து தூக்கி போடணும், அந்த சிலையில் கரெக்டாக வந்து விழணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பார்க்கலாம், ஆனால் 2 ஜோடியும் வந்து கரெக்டாக மாலை போட்டால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, இவங்க உண்மையிலே கல்யாணம் பண்ணுவாங்கன்னு ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்து மகேஷ் கிட்டே வந்து ஒரு மாலை கொடுக்குறாங்க. கரெக்டாக வந்து அந்த சிலையில் வந்து போட்டுறாங்க. ஏய் இவன் என்னடா இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கான். சரி இப்போ பொண்ணு மாலை போடுறது தான்ப்பா முக்கியம், பையன் வந்து போடுறதெல்லாம் வந்து முக்கியம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பாடா இப்போ தான் என் மனசுக்கே வந்து திருப்தியாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாங்கணும் அப்போன்னு பார்த்து சரி சரி ரேவதி கரெக்டாக வந்து போட்டுருமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரேவதி கையில் வந்து மாலை வந்து கொடுக்குறாங்க. கடவுளே நல்லபடியாக வந்து எனக்கு புருஷனை வந்து அமைச்சு கொடுத்துருக்க, அதுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய எதிர்காலம் வந்து எது சரின்னு படுதோ அதுபடியே வந்து நல்லபடியாக வந்து அமையணும். தீபாவை நான் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும். இது எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் வந்து சொல்லணும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி மகேஷ் வேற சொல்லாமல் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிற மாதிரி தான் நம்ம ரேவதி வந்து வேண்டிக்கிறாங்க. ஏன்னா கார்த்தி தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆப்பான்னு பார்த்து மாலை எடுத்து வீசுறாங்க. கரெக்டாக கார்த்திக் வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. பேசலான்னு சொல்லிட்டு போகிறப்ப கார்த்தி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாலை வந்து பொத்துன்னு கார்த்தி மேலே வந்து விழுந்துருச்சு. சூப்பர் ரேவதி சூப்பர் ரேவதிங்கிற மாதிரி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து மனசில் நினச்ச எல்லா விஷயத்தையும் வந்து ரேவதி வந்து நிறைவேற்றிடுவாங்க போலயே. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் நம்ம நடத்தி கொடுத்துடணுங்கிற மாதிரி கை கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன மாப்பிள்ளை எதுக்காக அப்படி கை கொடுக்குறீங்க? அதாவது கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கா. என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை, கரெக்டாக வந்து இவளால் போட முடியலல்ல, அதை நினச்சி வருத்தப்படாதன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியா நீங்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு, சந்தோஷப்பட்ட மாதிரி தானே இருந்துச்சு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் ஏங்க அப்படியெல்லாம் நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனம் எப்படியோ இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணி முடிக்கணும்னு திங்க் பண்ணுறாங்க. மயில் வாகனத்தோட சுற்றி இருக்கிற செயல்லாம் பார்த்து கார்த்திக்கு சந்தேகம் வருது. என்னங்க தனியாக வந்து பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஊருக்குலேருந்து கிளம்புறப்ப நீங்கள் வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு வந்திருக்கீங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க? ஏன்பா பெரிய மனுஷன் இருந்தால் 4 பேரை பார்க்க தானப்பா செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எனக்கு நிறைய வேலை இருக்குங்கிற மாதிரி மயில் வாகனம் சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல.